Hi friends, today இந்த வீடியோவில் நாங்கள் போகி pongal அப்போ என்ன பண்ணிகிட்டு இருந்தோம்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்குள்ளேருந்து கழனிக்கு போயிட்டுருக்கோம். சில பேர் கொல்லின்னு சொல்லுவாங்க, அதாவது விவ விவசாயம் பண்ணுற இடம். அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். வில்லேஜ்லேருந்து ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் கழனி இருக்குது. இது பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீடு தான். எல்லா வருஷமுமே நாங்கள் பொங்கலுக்கு இங்கே தான் வருவோம். வருஷம் வருஷம் போகி அப்போ நாங்கள் கழனியில் போயிட்டு pongal வைப்போம். கழனிக்கு போகிற வழி பார்த்திங்கன்னா ரொம்பவே சைலண்ட்டாக இருக்கும். நார்மலாகவே இந்த ஊர் பார்த்திங்கன்னா ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஸோ நான் இதில் வந்து பேக்ரவுண்ட் நாய்ஸ் கூட நான் ரெடியூஸ் பண்ணாமல் தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், எவ்வளோ இங்கே வந்தனாலே கொஞ்சம் மைண்ட் வந்து ஃப்ரீயாக இருக்கும், எல்லாத்தையுமே மறந்த மாதிரி இருக்கும். சென்னை நான் சிட்டிலலாம் நம்ம இருக்கும்போது நமக்கு ரொம்பவே சவுண்டு இருந்துகிட்டே இருக்கும், நாய்ஸாக இருக்கும். இங்கே வந்து ரொம்பவே சைலண்ட்டாக நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ க்ரீனரியாக நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நெல்லுலாம் போட்டிருக்காங்க. என்னோடய ஆல் டைம் pongal celebration பார்த்திங்கன்னா இப்படி தான் போகும் எவ்ரி இயர். ஸோ நான் என்னோடய லைஃப்பில் ஒரு நாளை வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா த்ரீ ஓ கிளாக் ஆகுது. நாங்கள் லஞ்ச்லாம் முடிச்சுட்டு அப்படியே வாக்கிங் மாதிரி போகலாம் கழனிக்கு அப்படின்னு போயிட்டுருக்கோம். அத்தை அப்புறம் மாமா ரெண்டு பேருமே பைக்கில் வந்துட்டுருக்காங்க. ஸோ நாங்கள் போயிட்டே இருக்கோம் நடந்து. இது வந்து டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு குளம். இந்த குளம் வந்து படிக்கட்டுலாம் இங்கே கட்டி வச்சுருப்பாங்க, ஸ்டெப்ஸ்லாம். இங்கே வந்து நிறைய டைம் வந்து நாங்கள் குளிச்சிருக்கோம். ரொம்பவே ஜாலியாக இருக்கும். ஊருக்கு வரும்போதெல்லாம் ரொம்பவே செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் கூட தண்ணி நிறையா இருக்கும். அப்போ பாப்பா வந்து இதில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாள். அவளுக்கு இங்கே வந்தாலே ஹாப்பி தான்.
கழனிக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அம்மன் கோவில் இருக்குது. இந்த கோவில்லையுமே நிறைய பேர் பொங்கல்லாம் வைப்பாங்க. நாங்கள் வந்து எங்களோட கழனியில் தான் வைப்போம் எப்பயுமே போகி pongal. போகி அன்னைக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை தான் அதிகமாக போடுவாங்க. எங்கள் மாமியார் கூட வேர்க்கடலை தான் அதிகமாக பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நெல்லுலாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் நெல் லைட்டாக வளர்ந்துருக்கு. இந்த மரம் பார்த்தீங்கன்னா பெரிய நெல்லிக்காய் தோப்பு. இந்த தோப்பில் நிறைய பெரிய நெல்லிக்காய் தான் வளர்ந்துருக்கும். கீழே நிறைய நெல்லிக்காய்லாம் விழுந்திருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதோட இலை பார்த்தீங்கன்னா தொட்டாசினிங்க இலை மாதிரியே இருக்குது பாருங்கள். கீழே இந்த நெல்லிக்காய்லாம் விழுந்திருக்கு நிறையா. இப்போ நம்ம கழனிக்கு வந்துட்டோம் pongal வைக்கிற பிளேஸ்க்கு. கழனியில் தான் கிணறு இருக்கும். அங்கே தான் நாங்கள் pongal எப்பயுமே வைப்போம் வருஷம் வருஷம்.
ஆமா, வெள்ளை கலர் டிஷர்ட்.
ரொம்ப வருஷமாகவே அங்கே தான் வச்சிட்ருக்காங்க எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே. ஸோ இது நாங்கள் மறக்காமல் வருஷம் வருஷம் வைக்கிறது.
பைக் அங்க நிக்குது. யார் பைக் அது? அங்க ஒரு பைக் நிக்குது. ஆமா, ஆ நம்ம தான் லேட்டு.
அத்தை பார்த்திங்கன்னா எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க பைக்கில் வந்ததால். ஸோ நாங்கள் போயிட்டுருக்கும் போதே எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நானுமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பாப்பா வந்து தூங்குனதால் ஹஸ்பண்ட் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ நான் வீடியோ எடுத்துகிட்டு என்னால் முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்திருக்கேன், கவர் பண்ணியிருக்கேன். எந்த மாதிரிலாம் நாங்கள் போகி pongal செலிப்ரேட் பண்ணுவோம், இந்த கழனியில் போய் வைக்கிற pongal தான் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். எவ்ரி இயர் பார்த்திங்கன்னா இதுக்காகவே நான் ரொம்ப வெயிட் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கழனியில் போய் வைக்கிறது. ஸோ நான் வீடியோ எடுக்கிறதெல்லாம் மாமியார் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கப்புறம் நானுமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். அவங்க அதுக்கப்புறம் கண்ணுக்குட்டி கட்டுறதுக்காக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தான் வந்து ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வீடியோ பார்க்குற ஒரு சில பேர் வந்து நீங்கள் ஹெல்ப்பே பண்ணலை அப்படிலாம் சொல்வீங்க. பட் அப்படிலாம் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவாங்க, அவங்களுமே ஹெல்ப் பண்ணுவாங்க நிறையா. நானுமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தேன். இந்த மாதிரி வெளியில் அடுப்பு பற்ற வச்சு நம்ம pongal வைக்கும்போது பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வைக்கிறதே ஒரு பெரிய வேலை. நம்ம சாமிக்கு வைக்கிறதால ஃபஸ்ட்டு கற்பூரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம pongal வைப்போம். ஸோ சீக்கிரமாகவே பற்றிக்கும். தென் வந்து நாங்கள் தென்னை மரத்தோட ஓலை எல்லாமே காஞ்ச ஓலைலாம் வைக்கிறதால ரொம்ப ஈஸியாகவே ஃபாஸ்ட்டாகவே எரிஞ்சுது அடுப்பு, சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. பட் மண்பானைன்றதால கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொஞ்சம் விறகு எரிய ஆரம்பித்தாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே எரிஞ்சிட்டே இருந்தது. நான் எல்லாமே தள்ளி தள்ளி விட்டுட்டு இருந்தேன் அடுப்பு நல்லா எரியறதுக்காக. சைட் பை சைட் பார்த்திங்கன்னா நாங்கள் சாமிக்கு பூஜைக்கு தேவையான திங்ஸுமே ரெடி பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ ஒர்க் வந்து ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஷேக்கிங் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் ஒரு கையில் விறகுலாம் தள்ளி விட்டுட்டே நான் எடுத்துட்ருக்கேன், ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு. அதனால தான் ஷேக்கிங் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
இப்போ pongal எல்லாமே நல்லா குக்காகி ரெடியாக இருக்குது. நாங்கள் எப்பயுமே வெண்பொங்கல் தான் வைப்போம். ரெண்டுமே வெண்பொங்கல். மில்க் ஆட் பண்ணிவிட்டு வெண்பொங்கல் உப்பு போட்டு வைப்போம். எங்கள் வீட்டில் வந்து ரெகுலராக இப்படி தான் வச்சுட்டு வராங்க. ஸோ அதனால் அப்படி தான் வைப்போம். மேலே வந்து ஒரு ஒரு பீஸ் வெல்லம் மட்டும் வச்சுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, சாமிக்கு எல்லாமே வச்சிட்ருக்காங்க, எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
அதுல இருக்குது அத்தை வெல்லம்.
நான் பார்த்திங்கன்னா சாமிக்கு கோலம்லாம் போட்டு பூலாம் வச்சு வாழைப்பழம்லாம் வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
இந்தாங்க கற்பூரம்.
என்னப்பா தாயே, எல்லாரையும் நல்லபடியாக வச்சுக்க.
நீங்க காமிங்க அத்தை.
குழந்தை குட்டி இல்லை, எந்த நோவு நொடி இல்லாத. என்னப்பா அம்மத்தாரு தாயே, மாமா, அத்தை, தம்பி, சுமித்ரா, சக்திவேலு, எல்லாரையும் நல்லபடியாக வச்சுக்கோங்கப்பா. அங்கே எடுத்துன்னு போகிறோம். இதெல்லாம் இல்லையே, ஒன்று தான் எடுத்தாமா.
வீட்டுக்கு ரிட்டன் வரும்போது இங்கே ஒரு டெம்பிள் இருக்குன்னு நான் போகிற வழியில் காமிச்சிருப்பேன். இந்த டெம்பிள்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த கோவில்லையுமே சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எப்பயுமே எங்களோட pongal celebration இப்படி தான் போயிட்டுருக்கோம் எவ்ரி இயர். ஸோ நான் என்னோடய லைஃப்பில் ஒன் டேவை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இங்கே பார்த்தீங்கன்னா சன்னுமே சன்செட் ஆகிட்டுருக்கு. எல்லாருக்கும் ஹாப்பி pongal. எல்லோரும் உங்கள் ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த பொங்கலோட பொங்கலை செலிப்ரேட் பண்ணுங்கள்.